அனைவருக்கும் வணக்கம். பொடுகு தொல்லையை எப்படி போக்கலாம்? பொடுகு என்பது உச்சந்தலையை பாதிக்கும் ஓர் தோல் பிரச்சினை. பலருக்கு பொடுகு தொல்லையால் சங்கடம் ஏற்படுகின்றது. தங்கள் உடையில் உதிர்ந்து விழும் சிறு சிறு செதில்களால் கூச்சத்துக்கு உள்ளாகின்றனர். பொடுகு மருத்துவ ரீதியாக செபூரியா என்று அழைக்கப்படுகிறது. இதை எப்படி போக்கலாம் என தெரியாமல் பலரும் குழம்புகின்றனர். பொடுகின் முதல் கட்டமாக இருந்தால் வீட்டில் இருக்கும் ஒரு சில எளிய பொருட்களை வைத்து அதை விரட்டி விடலாம். அதற்கு வேப்பிலை, வேப்பெண்ணெய், வேப்பம்பூ, எலுமிச்சையும் போதும். இவற்றை பயன்படுத்தி பொடுகை போக்கலாம். முதலில் வேப்பிலையை அரைத்து அதில் எலுமிச்சை சாறு சேர்த்து பசை போலாக்கி உச்சந்தலையிலிருந்து முடி நுனி வரை தடவி இருபது முதல் முப்பது நிமிடங்களுக்கு அப்படியே வைக்க வேண்டும். பின்னர் சீயக்காய் கொண்டு தலையை கழுவ வேண்டும். அடுத்து வேப்பெண்ணெயுடன் எலுமிச்சை சாறு சேர்த்து தலையில் தடவ வேண்டும். இதையும் இருபது நிமிடங்களுக்கு பின் கழுவினால் பொடுகு நீங்கிவிடும். வேப்பம் பூவை அரைத்து அதில் எலுமிச்சை சாறும் சேர்த்து அதை விழுதாக தலையில் தேய்த்து குளித்தாலும் பொடுகு தொல்லை உடனே நீங்கும். இந்த முறையை வாரத்துக்கு ஒன்றிரண்டு தடவையும் செய்யலாம். இதனால் எவ்வித பக்க விளைவுகளும் ஏற்படாது. நன்றி.